இந்த ஊரே பையன்.
எனக்கு
இருங்க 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 இருங்க.
தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா வல்லகுளம் கிராமம் அரியநாயகபுரம். எனக்கு 3 பசங்க. இவன் 11th standard படிக்கான் கிறிஸ்துராஜாவில், பாளையங்கோட்டை கிறிஸ்துராஜாவில். காலையில் பஸ் ஏற்றி விட்டேன். ஏற்றி விட்டு பக்கத்து ஊரில் 2-3 பசங்க பஸ்ஸுலேருந்து இறக்கி பேசிட்டு என்னன்னு தெரியல வெட்டிட்டானோ. வெட்டினோடனே நான் வீட்டுக்கு போங்கிட்டே எனக்கு தகவல் வந்துட்டு ஒன்று உடனே ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு வந்திருக்கோம்.
என்ன பிரச்சனை?
ஜாதி பிரச்சனை தான் காரணம். கபடி நல்லா விளாடுவான் என் மகன், அதனால் எந்த பிரச்சனையில வெட்டியிருக்காங்களே.
முன்னால பிரச்சனை வந்துச்சா?
முன்னால் இப்படி ஒரு பிரச்சனையும் வரல. எந்த ஒரு பிரச்சனையும் யாரும் வந்து எங்கிட்ட சொல்லியும் செய்யலை.
திடீர்னு நடந்த மோட்டிவ் தானா?
ஆமாம், திரும்ப மோட்டிப்பில் தான் வெட்டியிருக்காங்க.
எத்தனை பேர் வந்துருந்தாங்க?
யார் வெட்டினது?
3 பேர் வெட்டினாங்க.
யார் வெட்டினது? யார்?
பக்கத்து ஊர் தேவமார் போயிடுவேன்.
அவன் என்ன பண்ணுறாங்க? படிக்காங்களா?
அவங்க படிக்கிறாங்க நினைக்கிறேன்.
நீங்க கூட படிக்கிற பையனா எப்படி?
கூட படிக்கிறவங்க கிடையாது. இவங்க திருநெல்வேலியில் படிக்காங்க, அவங்க திருவண்ணத்தில் படிக்காங்க.
அங்கே.
இல்ல, இந்த பிரச்சனை எதுல ஆரம்பிச்சது?
எதில் ஆரம்பிச்சுன்னு ஒன்றும் தெரியல. யாரும் ஆரம்பித்த பிரச்சனை நம்மகிட்ட வந்து சொல்லியும் இல்லை, இவனும் சொல்லலை. தற்சயமாக தான் நடந்திருக்கு.
கபடி மேட்ச் எதுவும் பிரச்சனை இருக்கா?
அது சாதி பிரச்சனை தான் காரணம் இதுக்கு. நாங்கள் வந்து குறைஞ்ச ஜாதி எஸ்சி.
கபடி விளையாடாப்புல பையன்,
கபடி விளாட போவோம். எல்லா ஊருக்கும் நல்லா நல்லா விளாடுவோம்.
அதுலேயும் சண்டையா?
இல்லைன்னா அதுல ஏதாவது பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் இது மோட்டிவ் ஆயிடுச்சு, இது ஆனிச்சா?
இந்த கபடி விளையாட்டு தான் மோட்டிப்பாக. இது சண்டை கண்டெல்லாம் ஒன்றும் கிடையாது. மோட்டிப்பில் தான் வெட்டிடுவாங்க. நல்லா விளாடுவாங்க.
இப்ப அந்த ஊர்ல ஏதாவது கபடி மேட்ச்ல ஆட போய் எதுவும் பிரச்சனையா அதுக்கப்புறம்?
அந்த ஊரெல்லாம் போகலை, பக்கத்து ஊரில் தான் போவோம்.
சரி, ஓகே.
சரி, உங்கள் பேர்ல?
உங்க பேரு?
என் பேர் தங்க கணேஷ்.